ஹோப்ஸ் சந்திப்பு இந்த இடம். ஹோப்ஸ் ஜங்ஷன் இது.
கோவையிலிருந்து எல்லா ஊர்களுக்கும் ட்ராவல்ஸ் பஸ் கிளம்பும்.
Hopes signal.
பார்த்திங்கன்னா Omni bus stand, Gandhipuram, Lakshmi mills, Nava India, Peelamedu வழியாக ஹோப்ஸ் வந்து அங்கேருந்து எந்தெந்த ஊருக்கு போகணுமோ பிரிஞ்சு போகும். இப்போ பார்த்துட்டு இருக்குது அழகான ட்ராவல்ஸ் பஸ்ஸு பற்றி தான். ஒவ்வொரு பஸ்ஸும் எவ்வளோ லக்ஸுரியாக சூப்பராக பார்க்கவே ஒரு அருமையாக இருக்குது பாருங்கள். சும்மா இது ஒரு குட்டி வீடியோ தான். இதை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நம்மளும் இந்த மாதிரி பஸ்ஸில் பயணிக்கலாம்னு ஒரு சின்ன ஆசை வருது. ஸோ இந்த பேருந்துகள் 9:30 மணிக்கு மேலே 11 மணி வரைக்கும் சென்னை, பெங்களூர், திருச்சி, திருநெல்வேலி மற்றும் இதர மாவட்டங்களுக்கு இங்கிருந்து தான் கிளம்பும். ட்ராவல்ஸ் வந்து ஒரு நிம்மதியான பயணத்திற்காக மட்டுமே.